திருவண்ணாமலையில் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ரமணர் ஜெயந்தியை ஒட்டி கிரிவல பக்தர்களுக்கு தொடர் அன்னதானம் வழங்கப்படுகிறது. உலக பிரசித்தி பெற்ற திருவிழாக்களில் ஒன்றான திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை திருக்கோவில் கருவறையின் முன்பு நான்கு மணிக்கு பரணி தீபமும் அதனைத் தொடர்ந்து அன்று மாலை இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட்டது. சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்தும் விதமாக ஏற்றப்பட்ட மகா தீப சுடராய் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் ஆகியோர் இணைந்து தொடர்ந்து பதினோரு நாட்கள் வரை, அதாவது வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வரை தீபமலையில் இருந்து ஜோதி பிழம்பாய் காட்சி தர உள்ளனர். இந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக திருவண்ணாமலையில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்ட மாநிலங்களில் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு குவிந்து வரும் நிலையில் திருவண்ணாமலை மாநகரம் மற்றும் கிரிவல பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து தீப திருவிழா வரை அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் திருவண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் பக்தர்களின் வருகை அதிகரித்து வரும் நிலையிலும் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ரமணர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஆதித்யா ராம் பவுண்டேஷன் சார்பில் நிறுவனர் சுனிதா திம்மகவுடா, அவரது கணவர் அசோக் சங்கர் மற்றும் ஸ்வாகத் திம்மகவுடா ஆகியோர் கடந்த மூன்று நாட்களாகவே காலை, மாலை, இரவு என தொடர்ந்து கிரிவல பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள ரமணர் ஆசிரமம் அருகே நேற்று மாலை தொடங்கப்பட்ட இந்த அன்னதானத்தில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்ளும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக வழங்கப்பட்டு வரும் இந்த அன்னதானம் இன்று இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் பிரகாஷ் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார்.